நமசிவாய் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க உங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு வந்து ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு சிறப்பான விஷயங்க மாதத்தோட தொடக்கத்துல அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு ஒரு சிலருக்கு பாருங்க திடீர் பண வரவு அப்படிங்கிற விஷயங்கள் இந்த மாதம் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஏன் அப்படின்னா தனஸ்தானாதிபதியான சுக்கரன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்காருங்க அப்ப பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே நம்ம சொன்ன பேச்சை நம்ம வந்து சரியா நம்ம நிறைவேற்றி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற கவலை வந்து உங்களுக்கு இந்த மாதம் கட்டாயம் தீருங்க வாக்கை பட்டாவது காப்பாத்துவீங்க குடும்பத்தோட வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி போயிட்டு அமைப்புகளும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து சூப்பரா இருக்குங்க அது மட்டும் இல்லாம சனி பகவானும் தனது மூன்றாம் பார்வையாக உங்கள் தனஸ்தானத்தை பார்க்கறனால ஒரு சிலருக்கு வந்து வருமானத்தில் வர்ற மாதிரி இருந்து ஒரு சின்ன தடை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படி இருக்கிறவங்க என்ன பண்றீங்கன்னா சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியா வந்து ரெகுலரா சனிக்கிழமைகள்ல பண்ண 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 அந்த தாக்கங்களும் உங்களுக்கு குறைஞ்சி பண வரவு அப்படிங்கறது அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரி ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இந்த இடத்துல பாருங்க மாதத்தோட பிற்பகுதி வரைக்கும் வந்து அதாவது ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து அங்க இருக்காரு பிளஸ் குருவும் சேர்ந்து இருக்காரு சூரியன் குரு வந்து சேர்ந்து மூன்றாம் இடமா முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பான விஷயங்க தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கோங்க நீங்கள் செய்யக்கூடிய நீங்கள் வந்து ஒரு ஃபேமஸ் வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக வந்து ஐடி ஃபீல்டில் ஒரு நல்ல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க உங்களோட குழந்தைகளுக்கு ஆக நீங்க வந்து நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க அவங்களுக்கு வந்து எல்லா விதமான வசதிகளையும் செஞ்சு தரணும் அப்படிங்கறதுக்காக நிலம் வாங்குறது வீடு வாங்குறது ஏதாவது ஒரு சுப விரய செலவு பண்ணணும் அப்படிங்கற ஒரு அமைப்பை வந்து அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசம் நல்லாவே இருக்குங்க அடுத்து நான்காம் இடமான சுகஸ்தானம்ங்க இங்க புதன் இருக்காருங்க ஜூலை மாசத்தோட பதினேழுக்கு மேல சூரியனும் இங்க வந்துடுறாருங்க அப்ப சுகஸ்தானத்துல மூன்றாம் அதிபதியான புதன் இருக்கிறது உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான ஒரு நல்ல காலமா இருக்குங்க ஏற்கனவே பாதியோட வீடு கட்டி அதை வந்து என்னால கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த சமயம் நீங்க அந்த வீடை வந்து மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம நாங்க பராமரிப்பு பண்ணனும் அதுக்கு சரியான ஆள் கிடைக்காம இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதுவும் இப்போ உங்களோட முயற்சினால ஒரு நல்ல ஆள் இன்ஜினியர் கிடச்சி நீங்கள் வந்து அந்த வேலைகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குங்க ஏதாவது ஒரு தொந்தரவு அம்மாவுக்கு வந்துட்டுருக்கா அப்படின்னா இப்போ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலயமா அவங்களுக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்துல புதன் அப்படிங்கும்போதுங்க சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில் குறிப்பா டைரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் பயன்படுத்திக்கிறதும் அதே மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கு ஆகட்டும் ஆடிட்டர் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க அடுத்து அஞ்சாம் இடத்தை பொறுத்த வரைக்கும்ங்க சந்திரன் செவ்வாய் கேது மாதத்தோட தொடக்கத்துல சந்திரன் சிம்ம ராசியில இருக்காரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராசியாதிபதி செவ்வாய் பகவான் அஞ்சில் இருக்காரு கேதுவோட சேர்ந்துருக்காருங்க அப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தவங்க பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும் இருந்தாலும் உங்கள் குழந்தைகிட்ட உட்காந்து ஒரு மனம் விட்டு பேசுங்க அப்படி பேசும்போது அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு குழந்தைகளோடு முடிஞ்சதுன்னா வந்து பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் விளக்கு வச்சுட்டு வர்றது ரொம்பவே சிறப்பு கொடுத்துருப்பேங்க அடுத்து ஆறாம் இடம்ங்க ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு ஸ்தானம் எதிரிகள் ஸ்தானம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்தானாதிபதியான புதன் பகவான் நான்காம் இடத்துல இருக்கார் அப்ப சொந்த ஊருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரணும் நீண்ட நாளாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப நீங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க வீடு கட்டுறதுக்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கோம் லோன் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கவங்களுக்கும் இப்போ உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கும்போது ஏழாம் இடம் வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம் இந்த இடத்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு அப்ப காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அஞ்சாம் பார்வையா ஏழாம் இடத்தை பாக்குறதுனால காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்க ரொம்ப வருஷமா எனக்கு வந்து திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க எனக்கு வயசு முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இப்ப கட்டாயம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்க ஜாதகத்துல திசாபத்தியும் அதற்கு சாதகமா இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த மாதம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அட்லீஸ்ட் வந்து முடிவாவது பண்ணி வச்சுக்குவாங்க இவங்களுக்கு இவங்கதான் ஒரு நிச்சயதார்த்த மாதிரி ஒரு முடிவாவது பண்ணி வச்சுக்கக்கூடிய சூழல் இருக்குங்க ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா குருவோட பார்வாங்க படுறதுனால அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு பிசினஸ் நல்லா மேம்படுத்துக்கிறதுக்கான சூழ்நிலையும் வந்து இந்த இந்த மாதம் வந்து இருக்கு உங்களுக்கு அடுத்து எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் மறைபொருளை சொல்லக்கூடியது இன்சூரன்ஸ் பத்தின இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் இடமுங்க இங்க தனஸ்தானாதிபதியான சுக்கிரனோட பார்வை ஏழாம் பார்வையா படுதுங்க அப்போ உங்களுக்கு இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு ரொம்ப நாளா இன்சூரன்ஸ் கேஸ் நடந்துட்டு இருக்குங்க எனக்கு அதுல வந்து பணவர வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்கு நம்ம தமிழ்நாட்டை தவிர மற்ற இடத்துல இருக்கும்போது போது ஒரு சிலருக்கு பாருங்க அந்த லாட்டரி வாய்ப்புகள் ஜாதகத்துல ராகு நல்லா நல்லபடியா இருந்தார் அப்படின்னா பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு இந்த சமயத்துல லாட்ரி அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரதுக்கான சூப்பரா இருக்குங்க அடுத்து செவ்வாய் பகவானும் வந்து தனது நான்காம் பார்வையாக இந்த எட்டாம் இடத்தை பாக்குறதுனால கொஞ்சம் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ஒரு முன்னெச்சரிக்கையோட போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தை சூரியன் ஏழாம் பார்க்கறாரு குரு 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 ஏழாம் சனி அனைத்து விதமான பாக்கியங்களும் வந்து கட்டாயம் கிடைக்குங்க தந்தைக்கு ஏதாவது உடல்நிலை தொந்தரவு இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல உங்களுக்கு சரியாகும் நிறைய பயணங்கள் போவீங்க குறிப்பா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் வந்து அரசாங்கத்துக்கு மூலியமாக எதாவது ஒரு வேலை நடக்காம இருந்துச்சுன்னா அந்த வேலை இந்த மாதம் வந்து உங்களுக்கு நடக்குங்க நிறைய கான்ட்ராக்டர்ஸ்க்கு பில் வராம பெண்டிங் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதம் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அது பத்தாமிடமான தொழில் புதன் பகவானும் சூரிய பகவானும் தனது ஏழாம் பார்வையா பாக்குறாங்க அப்ப அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்றவங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதே மாதிரி லாயர்ஸ் டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கெல்லாமும் ஒரு நல்ல புதிய வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து தேடி வருங்க பதினோராம் இடமான லாபஸ்தானம் அந்த லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறனால ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது பண வரவுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க ஆனால் இந்த சமயத்தில் எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கட்டாயம் இந்த மேசராசிக்காரங்க தெரிஞ்சு வச்சுக்கணுங்க அடுத்து சனி பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்காருங்க ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அண்ணனுக்கு வேலையை அன்னன்னைக்கு செய்ய முடியல நான் இந்த மாதிரியே இல்லையே ஏன் நான் இப்படி நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மேசராசிக்காரங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க இந்த மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பன்னெண்டில் இருக்கிறனால கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரும் பயணம் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் செலவுகள் வருங்க உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஆனால் செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் சரிங்க தட்டி போட்டு போக்கிட்டே இருப்பீங்க அந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்க முருகன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க